உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
உலகமெங்கும் வாழும் இயற்கை வேளாண் பெருமக்களுக்கு சதீஷ்குமாரின் அன்பு வணக்கம். வருகின்ற மார்ச் பதினாறு பதினேழு தேதிகளில் நமது தொண்டை மண்டல பகுதியில் பிரம்மாண்டமான திருவிழாவான ஆற்காடு அரிசி திருவிழா நிகழ்வு ஆற்காட்டில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நம் மறந்து போன பல கலை நிகழ்ச்சிகளை மற்றும் நாம் மறந்து போன பாரம்பரிய ரக விதைகள் மற்றும் அரிசிகள் கண்காட்சியும் மற்றும் தேவையான அளவிற்கான மதிப்பு கூட்டு பொருட்களுக்கான பாரம்பரிய உணவுகள் பொருட்களும் கிடைக்கும் ஒரு பிரம்மாண்ட இடமாகவும், சிறுவர்கள் மற்றும் பெண்களுக்கான அதிகப்படியான விளையாட்டு நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள் நிகழக்கூடிய நல்லதோர் இடமாக அமையும். தவறாமல் அனைவரும் கலந்து கொண்டு இந்த பிரம்மாண்ட நிகழ்வை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.